வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றும் என்று நரேந்திர மோடி மற்றும் பாஜக தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருகின்றனர். ஆனால் இது சாத்தியமா? அந்த அளவிற்கான செல்வாக்கு பாஜகவிற்கு இருக்கிறதா என்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் தகவல்களை வைத்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக முன்னூத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்றது. இது தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பை பாஜகவிற்கு வழங்கியதுடன் நாட்டில் பாஜகவை எதிர்க்கும் அளவிற்கு வலிமை கொண்ட எதிர்க்கட்சிகளே இல்லை என்ற ரீதியில் பாஜக தலைவர்கள் பிரச்சாரம் செய்யவும் வழிவகுத்தது. பாஜக வெற்றி பெற்ற முன்னூத்தி மூணு தொகுதிகளில் எழுபத்தி ஏழு தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவரங்களை தி ஒயர் இணையதளம் வெளியிட்டுள்ளது. இதில் குறிப்பாக பத்து தொகுதிகளில் பத்தாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. மேலும் குறிப்பாக நாற்பது தொகுதிகளில் ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றுள்ளது. இந்த ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் என்பது எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடிய ஒன்றே. இந்த நாற்பது தொகுதிகளில் எதிர்க்கட்சிகள் வேலை செய்து வெற்றியை மாற்றினால் கூட பாஜகவின் தொகுதி கணக்கு இருநூத்தி அறுபத்தி மூணாக குறையும். இந்தியாவில் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி செய்வதற்கு குறைந்தபட்சம் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் இந்திய அளவில் இந்த சிறிய மாற்றம் நடந்தாலே பாஜகவால் தனியாக ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகும் என்பதே யதார்த்தமாக இருக்கிறது. இந்தியாவில் பிரதான இரண்டு கூட்டணிகளான தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனித்தனியாக பெற்ற வாக்கு சதவீதங்களை கூட்டி பார்த்தால் இரண்டு கூட்டணிகளின் பலம் என்ன என்பது தெரிய வரும். ஒவ்வொரு கட்சியும் அவர்களின் சின்னத்தில் மொத்தமாக பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கையானது இந்தியாவில் மொத்தமாக பதிவான வாக்குகளில் எத்தனை சதவீதம் என்பதன் அடிப்படையில் இந்த வாக்கு சதவீதம் கணக்கிடப்பட்டுள்ளது. முதலில் தேசிய ஜனநாயக கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகள் கடந்த தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதங்களை பார்க்கலாம். பாஜக முப்பத்தி ஏழு புள்ளி மூணு சதவீத வாக்குகளை பெற்றது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் வாக்குகளை பெற்றது. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி ஒன்று புள்ளி நாலு ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றது. குமாரசாமியின் மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சி ஜீரோ புள்ளி ஐந்து ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. ராம்விலாஸ் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி ஜீரோ புள்ளி ஐந்து ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றது. மருத்துவர் ராமதாஸின் பாமக ஜீரோ புள்ளி மூணு ஏழு சதவீத வாக்குகளை பெற்றது.
பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி ஜீரோ புள்ளி மூணு ஒன்று சதவீத வாக்குகளை பெற்றது. அசாம் கண பரிஷத் கட்சி ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு சதவீத வாக்குகளை பெற்றது. ராஷ்டிரிய லோக்தள் கட்சி ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு சதவீத வாக்குகளை பெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீதமுள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்து அதிகபட்சமாக ஒரு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளன. இவை எல்லாவற்றையும் சேர்க்கும் போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகளை மொத்தமாக பெற்றுள்ளது. இவை தவிர்த்து மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் சிவசேனா கட்சியின் ஒரு பிரிவும் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவும் பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளன. இந்த கட்சிகள் வாங்கிய வாக்குகளில் பாதி வாக்குகள் பாஜகவிற்கு செல்வதாக எடுத்துக்கொள்வோம். சிவசேனா ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீத வாக்குகளையும் தேசியவாத காங்கிரஸ் ஒன்று புள்ளி மூணு எட்டு சதவீத வாக்குகளையும் பெற்றது. இதில் சிவசேனாவின் ஒன்று புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் தேசியவாத காங்கிரசின் ஜீரோ புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தால் மொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு வங்கி என்பது நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு சதவீதமாக ஆகிறது. அடுத்ததாக இந்தியா கூட்டணி. இப்போது இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் கடந்த தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதத்தை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி பத்தொன்பது புள்ளி நாலு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி நாலு புள்ளி ஜீரோ ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சி ரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றது. மு க ஸ்டாலினின் திமுக ரெண்டு புள்ளி மூணு நாலு சதவீத வாக்குகளை பெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றது. தேஜஸ்வி யாதவின் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சி ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஜீரோ புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி ஜீரோ புள்ளி நாலு எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. ஹேமந்த் சோரனின் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி ஜீரோ புள்ளி மூணு ஒன்று சதவீத வாக்குகளை பெற்றது. கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. சிபிஐ எம்எல் கட்சி ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றது. இந்தியா கூட்டணியில் மீதமுள்ள மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அதிகபட்சமாக ஒரு சதவீதம் வாக்குகளை பெறுகின்றன. எனவே இந்த கட்சிகள் மொத்தமாக முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீத வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்றுள்ளன. இப்போது சிவசேனா கட்சியின் உத்தவ் தாக்கரே பிரிவும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சரத்பவார் பிரிவும் இந்தியா கூட்டணியில் இருக்கின்றன. அவர்கள் பெற்ற வாக்குகளில் பாதி வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு செல்வதாக எடுத்துக்கொள்வோம். இதனால் மொத்தமாக இந்தியா கூட்டணியின் வாக்கு வங்கி என்பது முப்பத்து ஆறு சதவீதமாக இருக்கிறது. இப்போது போட்டி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கடந்த தேர்தலின் வாக்கு சதவீதங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியே வாக்கு வங்கியில் செல்வாக்கு செலுத்துகிறது. ஆனால் பாஜக பத்து ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதால் அது மக்களிடையே எந்த அளவுக்கு அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது என்பதை பொறுத்து இந்த வாக்கு சதவீதங்கள் மாறும். கடந்த தேர்தலை பொறுத்தவரை பாஜக தனியாக முன்னூத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி பெற்ற போது பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் என்பது முப்பத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதமே. ஏறக்குறைய இதற்கு இணையான வாக்கு வங்கியை இந்தியா கூட்டணியின் கட்சிகள் வைத்திருக்கின்றன. மேலும் பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்திருப்பதால் ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் அதிகமாக பிரியாமல் இந்தியா கூட்டணிக்கே செல்வதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கின்றன. எனவே இந்த முறை போட்டி என்பது நெக் டு நெக்காக இருக்கும் என்பதை கவனிக்க முடிகிறது. இப்போது கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த வாக்கு சதவீதங்களில் நிகழ்ந்த மாற்றங்களை பார்க்கலாம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த ஐந்து ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தல்களை சந்தித்த பல மாநிலங்களில் பாஜகவின் வாக்கு சதவீதம் குறைந்திருப்பதை கவனிக்க முடிகிறது. பீகார், கர்நாடகா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், டெல்லி, இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பல மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் பாஜகவின் வாக்கு வங்கி சரிவை சந்தித்திருப்பதை கவனிக்க முடிகிறது. ஏன் பாஜக அசைக்க முடியாத பலத்துடன் இருப்பதாக பார்க்கப்படுகின்ற உத்தரப்பிரதேசத்தில் கூட நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றதை விட சட்டமன்ற தேர்தலில் ஒன்பது சதவீதம் குறைவான வாக்குகளையே பாஜக பெற்றுள்ளது. அதேபோல் குஜராத்திலும் பத்து சதவீதம் பாஜகவின் வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டில் அதிமுகவும் மகாராஷ்டிராவில் சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே பிரிவும் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறி இருப்பதும் இம்மாநிலங்களில் பாஜகவின் வாக்கு சதவீதத்தை குறைக்கும். இது போன்ற பல காரணிகள் பாஜகவின் கனவிற்கு எதிராக இருக்கின்றன. பாஜக நிர்ணயித்திருக்கிற நானூறு பிளஸ் தொகுதிகள் என்கிற இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதையும், தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளும் குறைவு என்பதையுமே கடந்த ஐந்து ஆண்டுகளில் வாக்கு சதவீதங்களில் நிகழ்ந்த மாற்றங்கள் காட்டுகின்றன.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.